Welcome to SodaBuddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டு வெப் சீரிஸ். ஒன்று தமிழ் டப்பிங்கில் இல்லை, இன்னொன்று தமிழ் டப்பிங்கில் இருக்குதுப்பா. ஒன்று கொரியன் சீரிஸ், இன்னொன்று பாலிவுட் சீரிஸ். சரி, ரெண்டுத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கொரியன் சீரிஸை பற்றி பேசியே ஆகணும். இந்த கொரியன் பாய்ஸ் லவ் ஏரியானா மட்டும்தான் நம்ம டவுட் பண்ணலாம், நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ, செட் ஆகுமோ ஆகாதோ, கொஞ்சம் ஓவர் டோஸாக போயிடுமோன்னு. ஆனால் த்ரில்லர் ஏரியான்னு வந்துட்டா அவங்க கொய்யால இருந்தா வச்சுக்கங்கிற மாதிரி ஃபுல் மீல்ஸை பரிமாறுவானுங்க. அப்படிதான் இந்த சீரிஸு. அதாவது இதுக்கு டைம் இருந்தால் உட்காருங்க, ஏன்னா ஒரு எபிசோடு உட்காந்துட்டீங்கன்னா ஒரே செட்டாக 8 எபிசோட பார்த்தே ஆகணும்டான்ற அளவுக்கு ஆக்கி வச்சிருவானுங்க. நான் பேக் டு பேக் சரி முடிச்சே ஆகணும்டா முடிச்சே ஆகணும்டான்னு டே ஒரு 4 எபிசோட் பார்த்துட்டு அப்புறம் பார்க்கலாம்னா இல்லை இல்லை பார்த்தே தீரணும்டா அப்படிங்கிற மாதிரி ஒரே செட்டாக உட்காந்து முடித்தேன். நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆயிருக்குது. அண்ட் இந்த ரெண்டு சீரிஸுமே நெட்ஃப்ளிக்ஸில் தான் இருக்குது. இந்த கொரியன் சீரிஸோட பேர் the art of Sarah அப்படிங்கிறது. இது தமிழ் டப்பிங்ல கிடையாதுப்பா. சரி, இந்த சீரிஸோட கதை என்ன அப்படின்னாக்க, ஓப்பனிங் வழக்கமான இன்வெஸ்டிகேஷன் மாதிரி ஒரு டெட் பாடி ஒன்று கிடைக்குது. அதை இன்வெஸ்டிகேட் பண்ணி அது யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு டிடெக்டிவ் வந்து அதை தேடிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு விஷயம் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. இப்போ அவங்க யாரு, அவங்கள பத்தின விஷயங்கள் ஒன்னொன்னா இவர் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க முக்கியமா அவங்க யாருன்னு தெரிஞ்சதும் அதுல ஷாக் ஆகிறதுக்குலாம் ஒன்றும் கிடையாது. சரி ஓகே இவங்களா இப்படி ஆயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி முடிச்சிடலாம். இவங்களை பத்தி ஒரு விஷயம் சார் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர் சொல்லும். அங்க இருந்து தான் கொய்யால யாரா இவங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்னொன்னா தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க ஒரு ஒரு எபிசோட்ல ஒரு ஒருத்தரா கதை சொல்ல கதை சொல்ல எப்படா இவ்வளவு பெரிய பிளான்லாம் போட்டுக்கிறாங்க, என்னதான்டா பண்ணிட்டு இருந்தாங்கன்னு அவங்கள பத்தி மொத்தமா சொல்றதுதான் இந்த ஒட்டுமொத்த சீரிஸே. இதுல எனக்கு பிடிச்ச விஷயங்கள் இந்த ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் மேலங்கிறத விட அடுத்தடுத்த கதைகள் ஒரு ஒரு கேரக்டரும் அவங்களுடைய கதை சொல்லும் போது ஒக்கா மக்கா இப்படியா இந்த புள்ள பிளானை போட்டிருக்குங்கிற மாதிரி இருக்கும். பிளஸ் இந்த பிளான்லாம் போட்டு அது ஏன் இதெல்லாம் பண்ணுதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை டேய் எனக்கு இது பண்ணியே ஆகணுங்கிறான்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கும். பின்னாடி ஒரு ஒரு கேரக்டரை வச்சு என்னெல்லாம் பிளான் போடுதுங்கிற மாதிரி என்னடா இந்த ஹீரோயின் வந்து சதுரங்க வேட்டை நட்டியோட தங்கச்சியா இது அந்த ரேஞ்சுக்கு ஸ்கேம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு, அந்த ரேஞ்சுக்கு பெருசு பெருசா பிளான் போடுதுங்கிற மாதிரி அந்த ஐடியாஸா இருக்கட்டும், பிளஸ் அதுக்கு பின்னாடி உய்யால இதை நான் விட்டே கொடுக்க முடியாதுடாங்கிற மாதிரி ஹீரோயின் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் வெயிட்டா இருந்துச்சு. சரி இவங்க யாரு, இவங்களுடைய அருமை பெருமை என்ன, இவங்க பண்ண விஷயங்கள்லாம் என்னென்னு இவர் இன்வெஸ்டிகேட் பண்ற 4 எபிசோடு ஓகே. 5வது எபிசோட்ல சார் இன்னொரு ஒரு புது பிரச்சனை சாருங்கிற மாதிரி வந்து சொல்லுவான். அப்ப டிடெக்டிவ் ஷாக் ஆகிறதோட சேர்ந்து நமக்குமே இன்னும் தூக்கி வாரி போனோம். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 4 எபிசோடு, எப்பறம் இதுக்கப்புறம் நீங்க 4 எபிசோடு கொண்டு போக போறீங்கிற மாதிரி இருந்துச்சு. கடைசி முடிகிற நேரத்துல கூட ஒரு வேலையை பார்ப்பானுங்க, அது செம்மையா இருந்துச்சு. சரி எனக்கு ஓவரால் அதான் சொன்னேனே, நமக்கு ஏதாச்சும் ஒரு வெப் சீரிஸ் பார்க்கும்போது ஒரு 2 எபிசோட்ல இல்லை ஒரு 4 எபிசோட்ல சரி போறோம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் வந்துச்சுனாலே அங்கே கொஞ்சம் லேக் ஆகுது, இல்லை நம்ம கதையை விட்டு கொஞ்சம் டிஸ்கனெக்ட் ஆகிட்டோங்கிற ஒரு ஃபீல் வரும். இது அப்படி ஆகலை. ஏன்னா இவங்க அந்த கேரக்டர் பின்னாடி அத்தனை லேயர்ஸை வச்சிருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி ஒன்று சொல்லுவாங்க, இதுக்கு பின்னாடி ஒன்று சொல்லுவாங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு 2 எபிசோட்ல காட்டின விஷயங்கள்லாம் என்ன இது, இதெல்லாம் நார்மலா இருக்க மாதிரி இல்லையேங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதை போக போக ஒரு ஒரு எபிசோட்ல அதுக்கு பின்னாடி இன்னும் ஒரு 2-3 லேயர்ஸை வச்சிருப்பாங்க. அப்ப பார்க்கும்போது டேய் அப்ப ரெண்டாவது எபிசோட்ல எனக்கு இதெல்லாம் சரியா படலையேன்னு ஃபீல் ஆனதெல்லாம் அதுக்கெல்லாம் ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்கிற மாதிரி நல்லா இருந்துச்சு. இந்த விஷயத்தை அவனை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாதுடா, அந்த அளவுக்கு நான் ஒரு பக்கா பிளானோட வந்திருக்கேங்கிற மாதிரி பண்ற விஷயங்கள்லாம் நல்லா இருந்துச்சு. அதே டைம் சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸா வரவங்க ஒரு ஒருத்தரும் ஏதாச்சும் ஒரு வகையில ஹீரோயினோட லிங்க் ஆனவங்க. அவங்க ஒரு ஒருத்தர் அவங்களுடைய சொந்த கதை சோக கதைலாம் சொல்லும் போது என்னங்கடா இப்படி போய் மாட்டிருக்கீங்கிற மாதிரி அந்த ஒரு ஒருத்தருடைய கதைகளுமே ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எனக்கு இதில் சில டைலாக்ஸாகவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. டேய், ஒரு பொருளை விற்கிறதுக்கு அது எவ்வளோ செலவு பண்ணோம் அதை வச்சு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுலடா, அது ஒரு பிராண்டு. அதை வாங்குறது மூலியமா உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது மட்டும் இல்லை, அது வாங்குறது இந்த சொசைட்டியில் உனக்கு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணும்டா. அதுக்காக தான் இந்த பணக்காரங்கெல்லாம் மொக்கையா இருக்கிற விஷயத்தை தேடி தேடி வாங்குவாங்க இப்படிங்கிற மாதிரி இந்த பணக்காரங்களோட மைண்ட் செட்டை இவ புரிஞ்சுக்கிறது, ப்ளஸ் அதுக்கேற்ற மாதிரி இவ பிளான் போகிறதுங்கிற மாதிரி. அதாவது இவருடைய அந்த கேரக்டரை ஒரு மூணாவது எபிசோடில் வெயிட்டாக காட்டுவாங்க, அவன் ஏன் இதெல்லாம் பண்ணுறாருங்கிற மாதிரியான பல விஷயங்கள் இருக்கும். ஸோ எனக்கு இந்த ஒரு கேரக்டர் ஜஸ்ட் ஒரு டெட் பாடி கிடச்சிருச்சு, அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுறாரு, அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இப்படின்னு இந்த பேசிக்குள்ளே இல்லாமல் அதுக்கு பின்னாடி இந்த கேரக்டரை பற்றி ஒரு ஒரு எபிசோடில் ஒரு ஒரு லேயரில் ஒரு 3-4 லேயர் கிட்ட போயினே இருக்கும். அதை கடைசியாக எப்படி முடிச்சு போட்டு எதுக்காக இதெல்லாம் பண்ணுறா, ப்ளஸ் இது எப்படி முடிக்க போகிறாங்கிற அந்த ஒரு கியூரியாசிட்டியை எனக்கு கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுச்சு. அதனால எனக்கு இந்த சீரிஸ் ரொம்ப பிடிச்சது. சரி, இதுலேயுமே சில செட் ஆகாத விஷயங்கள்லாம் எப்படி எல்லாமே இவளுக்கு சாதகமாக அமைஞ்சிருமா, எப்படி இவளுக்கு பிரச்சனையே வராதாங்கிற மாதிரி எனக்கு ஒரு முதல் 6 எபிசோடு வரைக்கும் ஏங்க எல்லாமே இவ பக்கத்துலேயே உட்காந்து லட்டு சாப்பிட்ற மாதிரி எல்லாமே ஈஸியாக அமைஞ்சுதான்ற மாதிரி லைட்டாக தோணுச்சு. இதில் இவளுடைய பிளான்ல சிக்கின பல கேரக்டர்ஸ் ஓகே, அவங்க கரெக்டாக ஏமாறக்கூடிய ஆட்களா இவ ஈஸியாக யூஸ் பண்ணிக்கிட்டாங்கிற மாதிரி ஓகே. ஒரு 2-3 கேரக்டர் வந்து இது கொஞ்சம் ஓவர் டோஸாக இல்லைங்கிற மாதிரி ஒரு 2 கேரக்டர் அப்படி ஃபீல் ஆச்சு. அதே டைம் சில லாஜிக் மிரல்களும் இந்த சீரிஸ்க்குள்ளே இருக்கும். பட் அதெல்லாம் மறக்கிற அளவுக்கு இந்த கேரக்டரோட லேயர்ஸ் அவ்வளோ இருக்கும். ஒரு என்டர்டெய்னிங்கான 8 எபிசோடும் ஒரே செட்டாக உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு சீரிஸாக இது இருக்கும். அண்ட் முக்கியமாக இந்த கொரியன் சீரிஸில் 18+ விஷயங்கள்ன்றது இதில் காட்டவே இல்லை. அது எல்லாமே தவிர்த்துட்டு 18+ விஷயங்கள் இந்த கொடூரமாக கொல்ற சீனு அது இருக்கும். பட் அதை தாண்டி இந்த 18+ சமாச்சாரங்களா இந்த சீரிஸில் கிடையாது. சரி, ரெண்டாவது சீரிஸ்க்கு வருவோம். கொஹரா அப்படின்னு சொல்லி ஹிந்தி சீரிஸ். இது சீசன் 2 வந்துருக்குது. சீசன் 1மே பார்த்தது. சீசன் 2 எப்படி இருக்குது? அண்ட் இந்த சீரிஸ் தமிழ் டப்பிங்லுமே இருக்குது. சீசன் 1 ஓப்பனிங் ஆரம்பிக்கும் போதே 18+ தான் ஆரம்பிப்பானுங்க. அண்ட் இந்த சீசன் 2 குடும்பமாக பார்க்கலாமா தனியாக பார்க்கலாமான்னா இதில் 18+ சமாச்சாரங்களை தான் அதிகமாக பேசுவாங்க. பேசுகிற விஷயங்கள் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். சரி, இதில் கதை என்ன அப்படின்னாக்க, ஓப்பனிங்கே ஒரு பொண்ணு வந்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கா. இப்போ அந்த கேஸை 2 பேரும் இன்வெஸ்டிகேட் பண்ண வராங்க. அவங்க இவங்க யாரு, இவங்களை கொல்றதுக்கான மோட்டிவ் என்ன, இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருப்பாங்கிறத ஒன்று ஒன்றா இன்வெஸ்டிகேட் பண்ணி தெரிஞ்சுக்கிறது தான் இந்த சீரிஸ். ஆக்சுவலாக இப்போ இதில் இவங்க மேலே சந்தேகம், இல்லை இல்லை அவங்க மேலே சந்தேகம், இவங்க அப்படிங்கிற அந்த ரூட்டில் இது கிடையாது. பொறுமையாக, அதாவது டேய் யார் மேலே நான் சந்தேகப்படுறது, என்ன ஒரு காரணமும் இல்லையே, எல்லா பக்கமும் காரணம்னு ஒருத்தங்கிட்ட போனால் அவன் இன்னொருத்தனை கை காட்டுறான், அவன் இங்கேருந்து இன்னொருத்தன் முன்னாடி போகிறான், டேய் இது கிளியராகவே இல்லையேங்கிற மாதிரி இவங்களே ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் தான் இருப்பாங்க. அது இல்லாமல் விசாரிக்கிற 2 பேருக்கு அவங்க வாழ்க்கையிலே ஏகப்பட்ட பிரச்சனைங்க இருக்குது. அந்த பிரச்சனையை சமாளிக்க முடியல, அதுக்குள்ள இந்த கேஸை வேற சால்வ் பண்ணி ஆகணும்னு இவங்களுடைய மனநிலையே இந்த கேஸ் சால்வ் பண்றதுல ஒரு பரபரப்பு இருக்கிறத தாண்டி அவங்க பிரச்சனையும் சரி பண்ணணும், சரி இதை வேற முடிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான் இந்த சீரிஸ் முழுக்கவே இருக்கும். எனக்கு இந்த சீரிஸ்ல ரொம்ப பிடிச்சது கடைசியாக அதை முடிச்ச விதம். அது வரைக்கும் வேற வேற விஷயங்கள்லாம் அங்கங்க சும்மா சும்மா காமிச்சிட்டு இருப்பாங்க. அது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கிளைமேக்ஸ்ல பண்ணுவாங்க. அது எனக்கு நல்லா இருந்துச்சு. அதாவது இதுக்காக தான் பண்ணா, இந்த ஒரு விஷயத்துக்காக தான் பண்ணா இப்படின்னு நீங்க என்ன சொல்லியிருந்தாலுமே கூட அவ்வளோ பெருசா இம்பாக்ட் இருக்காது. இது வந்து ஒரு மாதிரி எல்லாத்தையும் ஒரு லிங்க் பண்ணி நல்லா முடிச்சா மாதிரி, அதுலயும் இந்த போலீஸ் கேரக்டரே சொல்லும் இதுக்காக தான் இப்படி நடந்துச்சுங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லும். அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக அது முடிச்ச விதமா அந்த லிங்க் பண்ணி பார்க்கும்போது இந்த ட்விஸ்டா அது நல்லா இருந்துச்சு. அண்ட் இதுல இந்த மெயின் பிளாட்டை தாண்டி இன்னொரு ஒரு சைட் கேரக்டர் மாதிரி எங்க அப்பாவை பார்த்தீங்களா எங்க அப்பா பார்த்தீங்களான்னு அந்த கேரக்டர் சுத்திட்டு இருக்கிறது.
அது இல்லாமல் இன்னும் 2-3 பேர் அவங்களுடைய பர்சனல் ப்ராப்ளம் ப்ளஸ் இந்த 2 போலீஸ்காரங்களுக்கு இருக்க பர்சனல் ப்ராப்ளம்னு இப்படி ஏகப்பட்ட பர்சனல் ப்ராப்ளம்ஸும் இதில் போயிட்டு இருக்கோம். இதில் ஒரு போலீஸோடைய அவங்க குடும்ப கதை தான். டேய் என்னடா இது, இது பிரச்சனையாடா, இது அநியாயம் பண்ணி வச்சிருக்கீங்களான்ற மாதிரி அது கொஞ்சம் சிரிப்பு தான் வந்துச்சு. ஆக்சுவலாக சீரியஸான இஷ்யூ கடைசியில் பார்க்கும் போதெல்லாம் அந்த கேரக்டர் அவர் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் கொஞ்சம் சிரிப்பு தான் வந்துச்சு. ப்ளஸ் ஹீரோயின் கேரக்டரோட பர்சனல் ப்ராப்ளம்ங்கிறது அது கொஞ்சம் சமாளிச்ச மாதிரி இருந்துச்சு. எனக்கு இந்த சீரீஸில் ஏங்க மெயின் கேஸு அதுதான். அந்த கேஸில் ஐயோ இப்படியா ஐயோ அப்படியான்னு கொஞ்சம் பரபரப்பாக ஏற்றலாமே, அதை விட்டு போட்டு உங்கள் சொந்த கதை தான் எனக்கு மைண்டில் நிற்குது. மெயின் கேஸையே மறந்துட்டு ஆமாம் இவங்க வீட்டில் என்னாச்சு அவங்க வீட்டில் என்னாச்சு அவங்க பிரச்சனை தீர்ந்துச்சாங்கிற மாதிரி நான் அதுக்குள்ளே போயிட்டேன். ஐயோ நம்ம எதில் ஆரம்பித்தோம், இந்த கேஸ் தான் ஆரம்பிச்சுங்கிற மாதிரி அதை டீலில் விட்டுட்டு பல விஷயங்கள் தான் இவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கடைசியாக இன்டர்லிங்க் பண்ணது நல்லா இருந்துச்சு. அந்த மெயின் மேட்டரை லைட்டாக பிரெட் ஜாம் மாதிரி தடவிக்கிட்டு மற்ற விஷயங்கள் தான் நிறைய இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. முக்கியமாக இவங்க பர்சனல் ப்ராப்ளம் வந்து இந்த கேஸில் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்தால் நான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்பேன், உங்கள் பர்சனல் ப்ராப்ளத்தெல்லாம் எங்க உள்ள நுழைச்சிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரிப்பா என்ன பண்ணுறது, வெப் சீரிஸே ஒரு 2 எபிசோடு எங்களுக்கு எடுத்துக்கூடாதான்னு அந்த கேரக்டருக்கு எடுத்துக்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஓவரால் ஒரு நீட்டான சீரிஸ் தாராளமாக ட்ரை பண்ணலாம். அதுவும் ஸ்லோபர்ன் சீரிஸ்லாம் எனக்கு செட் ஆகும். அதெல்லாம் பொறுமையாக ஒரு ஒரு கேரக்டர்ஸாக நான் பார்த்துக்கிட்டே வருவேன். கடைசியில் அது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி சூப்பராக முடிச்சிங்கன்னா நான் என்ஜாய் பண்ணுவேன் அப்படின்னா அவங்களுக்கு இந்த சீரிஸ் செட் ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டீசென்ட் வாட்சான சீரிஸ் தான் இது. ஃபர்ஸ்ட் சீரிஸ் கட்டாயம் ட்ரை பண்ணுங்க. அது அடுத்தடுத்து இந்த தீனி போடுற வகையில் அடுத்தடுத்து ஒரு அந்த கேரக்டர் பின்னாடி இருக்கிற லேயர்ஸ்னு ஏகப்பட்டது போயிட்டு இருக்கான். இது பொறுமையாக அவங்க கேஸை சால்வ் பண்ணி முடிச்சிட்டிங்களாப்பா சொல்லுங்கப்பா சட்டுப்பட்டு நான் வேற வேலைக்கு போனோம் அப்படிங்கிற மாதிரி இந்த சீரிஸ் அப்படியே பொறுமையாக போகும். ஸ்லோபன் சீரிஸ் பார்க்குற ஆட்களுக்கு தாராளமாக செட் ஆகும். ஸோ ஓவரால் இந்த 2 சீரிஸும் பார்த்து முடிச்சவங்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே sodabuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.